தன்னோட ஜோடியை கவர்வதற்காகவே அழகாக நடனம் ஆடக்கூடிய ஒரு சில பறவைகள். Number three, Argus pheasant bird. பார்க்கறதுக்கே அமேசிங்காக இருக்க இந்த பறவையோட நடனம் அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு மயிலோட நடனம் மாதிரியே தெரிஞ்சாலும் இது இந்த பறவையோட ஒரு தனித்துவமான டான்ஸ் தான். இந்த பறவை தன்னோட இறகை தன் முன்பக்கமாக கொண்டு வந்து அழகா ஆடி பெண் பறவையை கவருது. Number two, Temminck's tragopan bird. ஆசிய நிலப்பரப்புல மட்டுமே அதிகமாக வாழக்கூடிய இந்த பறவையை நீங்க சடனாக பார்க்கும்போது ஏதோ ஒரு கிராஃபிக்ஸ் மாதிரியே இருக்கும். இதுக்கு காரணம் இதோட பியூட்டிஃபுல்லான வண்ணங்கள் தான். அதுலேயும் அதோட முன்பக்கத்துல இருக்க நீல நிறத்தை பயன்படுத்தி இது ஆடுற ஆட்டத்தை பார்க்கும்போது சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளோ அழகா இருக்கும். ரொம்பவே அழகான நம்பர் ஒன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிளி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Number one, pin tailed whydah. Friends, இந்த பறவை சின்ன குழந்தைங்க எப்படி குதிச்சு குதிச்சு விளையாடுவாங்களோ அதே மாதிரி ஒரே இடத்துல பறந்துக்கிட்டே ஒரு விதமான கியூட்டான அழகான டான்ஸ் ஆடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூன்று பறவைகள்ல எந்த பறவையோட டான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.